வணக்கம் நண்பர்களே. வங்கதேசத்தில் லட்சக்கணக்கான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனால் நாடு முழுவதும் உயர்நிலை எச்சரிக்கை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தலைநகர் டாக்கா உட்பட அனைத்து முக்கிய நகரங்களிலும் இராணுவம் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த பரபரப்புக்கு காரணம் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீதான கடுமையான குற்றச்சாட்டுகளின் வழக்கு விசாரணை இன்று நவம்பர் 17, 2025 நடந்தது. இன்று வெளியானது தீர்ப்பு. வங்கதேசத்தின் சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ICT Sheikh ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. அவர் மீது 1400 பேரை கொன்ற குற்றச்சாட்டு, தேச துரோகம் என பல கொடூரமான குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டுள்ளன. இந்த குற்றங்களுக்காக அவருக்கு மரண தண்டனையும் அவரது சொத்துக்களை பறிமுதல் செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பு வங்கதேசத்தின் அரசியல் எதிர்காலத்தை முழுமையாக மாற்றப்போகிறது. ஷேக் ஹசீனாவின் கட்சி இந்த தீர்ப்பை அரசியல் உள்நோக்கம் கொண்டது என்று கண்டித்து நாடு தழுவிய போராட்டத்தை அறிவித்துள்ளது. 2024 ஆகஸ்ட் 4ஆம் தேதிக்கு சில நாட்களுக்கு முன்பு ஷேக் ஹசீனா அரசு ஒரு சர்ச்சைக்குரிய இடஒதுக்கீடு மசோதாவை கொண்டு வந்தது. அதன்படி வங்கதேச விடுதலை போராட்ட வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை மற்றும் உயர்கல்வியில் 30% இடஒதுக்கீடு வழங்க முடிவு செய்தது. இந்த முடிவுக்கு எதிராக லட்சக்கணக்கான மாணவர்கள் மற்றும் வேலையில்லா இளைஞர்கள் கடும் போராட்டங்களை தொடங்கினர். போராட்டங்கள் வன்முறையாக மாறியதால் மாணவர்கள் பிரதமர் மாளிகை மற்றும் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டனர். நிலைமை கட்டுப்பாட்டை மீறியதால் ஷேக் ஹசீனா அரசு இடஒதுக்கீட்டு மசோதாவை திரும்பப் பெற்றது. ஆனால் மாணவர்கள் ஹசீனா உடனடியாக பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோஷமிட்டனர். கொடூர உத்தரவு. போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த சுடு என்ற உத்தரவை ஷேக் ஹசீனா அரசு பிறப்பித்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. இந்த ஒடுக்குமுறையில் சுமார் 1400 பேர் இறந்தது நீதிமன்ற விசாரணையில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் ஆட்களை கொல்ல உத்தரவிட்டதற்காகவே ஹசீனா குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ளார். இறந்த 1400 பேரில் சிலரது உடல்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் ஆதாரங்களை அழிக்க உடல்களை எரித்தோ அல்லது நிரந்தரமாக மாயமாக்கியதாகவோ ஹசீனாவின் ஆதரவாளர்கள் மீது குற்றச்சாட்டு உள்ளது. போராட்டங்கள் மற்றும் கொலை குற்றச்சாட்டுகளால் ஷேக் ஹசீனா 2024 ஆகஸ்ட் 5ஆம் தேதி பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டியதாயிற்று. அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டதால் இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் நேரடியாக பேசி அவர் இந்தியாவுக்கு வந்து தஞ்சமடைய உதவினார். தற்போது அவர் அகதியாக இந்தியாவில் வசித்து வருகிறார். தீர்ப்பைத் தொடர்ந்து வங்கதேச இடைக்கால அரசு அவரை உடனடியாக திருப்பி அனுப்புமாறு எக்ஸ்ட்ரடிஷன் இந்தியாவிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. குற்றத்தை நிரூபிக்க போராட்ட காலத்தில் சுட்டுக்கொல்ல உத்தரவிட்டது பற்றி அதிகாரிகள் பேசிய ஆடியோ டேப்புகளும் வன்முறை காட்சிகளின் வீடியோக்களும் தீர்ப்பாயத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டன.
ஹசீனா ராஜினாமா செய்த பிறகு முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைந்தது. யூனுஸ் அரசு தேர்தலை தள்ளி போடுவதை தவிர வேறு எதுவும் செய்யவில்லை என்று விமர்சனங்கள் உள்ளன. ஷேக் ஹசீனா யூனுஸ் அரசு இந்திய விரோதியாக செயல்படுவதாகவும் சீனா, பாகிஸ்தான், அமெரிக்கா பக்கம் சாய்வதாகவும் குற்றம் சாட்டுகிறார். யூனுஸ் அரசு கலைக்கப்பட்டு நியாயமான தேர்தல் நடக்கும் வேண்டும் என்ற நிபந்தனையிலேயே தான் மீண்டும் வங்கதேசம் திரும்ப முடியும் என்று ஹசீனா கூறுகிறார். இந்த சிக்கலான அரசியல் நெருக்கடியில் இன்று நீதிமன்றம் வழங்கிய மரண தண்டனை தீர்ப்பே வங்கதேசத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் முக்கிய நிகழ்வாக மாறியுள்ளது. கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.